கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோடு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நான்கிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நூற்றி நாற்பது ஏழாவது வசனத்தின் நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். ஆண்டவராகிய கர்த்தாவே, என் ரட்சிப்பின் பலனே, யுத்த நாளில் என் தலையை மூடினீர். யுத்த நாளில் என் தலையை மூடினீர். சங்கீதக்காரனாகிய தாவீதின் வாழ்க்கையில சவுல் தாவீதை கொலை செய்யும்படியாய் பல முறை முயற்சித்தான். ஆனால் சவுலினுடைய அம்புகளுக்கெல்லாம் தாவீதை விலக்கி காத்தார் ஆண்டவர். கோலியாத் தாவீதை குறிவைத்து வந்தான். ஆனால் தாவீது கோலியாத் மீது வைத்த குறிதான் சரியாக செயல்பட்டது. இன்றைக்கும் யுத்த நாளில் தலையை மூடுகிற தேவன். பழங்காலத்திலே நடந்த யுத்தங்களை பார்த்தீர்களானால் வாள்களை வைத்து சண்டை போட்டு தலைகளை வெட்டுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எழுதப்பட்ட சங்கீதம்தான் இது. யுத்த நாளிலே ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். தலையிலிருந்துதான் சரீரத்தினுடைய எல்லா உறுப்புகளுக்கும் கட்டளை போகிறது. தலை பாதிக்கப்பட்டு விட்டால் சரீரம் செயலிழந்து போய்விடும். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், யுத்தம் ஏற்படுகிற பொழுது என் தலையை பாதுகாத்தீர். நீங்கள் நடைமுறையிலே நான் உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால், ஆக்சிடென்ட், விபத்து, அதை தடுப்பதற்காகத்தான் தலையிலே ஹெல்மெட் போடுகிறோம். தலையில் அடிபடாமல் இருந்தால் சரீர பாதிக்கப்படாது, சரீரத்திலே பாதிப்பு வராது. எனவே தான் ஹெல்மெட் போடுகிறோம். இது அன்றே பைபிள் சொல்லி இருக்கிறது, தலையை மூட வேண்டும். அது யார் மூட வேண்டும்? கர்த்தர் மூட வேண்டும். யுத்த நாளில் என் தலையை மூடினீர், என் ஜீவனுக்கு ஆபத்து வராதபடி, என் சரீரத்திற்கு ஆபத்து வராதபடி.
யுத்தம் நேரிடுகிற பொழுது தலையை கர்த்தர் கவசத்தால் போ பாதுகாத்தார். இன்றைக்கும் உனக்கு விரோதமாய் சத்துருக்களால், சாத்தானால் எழுப்பப்படுகிற, பொல்லாதவர்களால் எழுப்பப்படுகிற, அக்கிரமக்காரரால் எழுப்பப்படுகிற உனக்கு விரோதமான யுத்தம் செயல்பட முடியாதபடி கர்த்தர் உன் தலையை மூடி பாதுகாப்பார். யுத்த நாளில் உன் தலையை மூடுகிற கர்த்தர் வியாதியோ வேதனையோ பிரச்சனைகளோ போராட்டங்களோ அக்கிரமங்களோ உன் தலையை பாதிக்காதபடி உன் தலையை மூடி பாதுகாப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யுத்த நாளில் தலையை மூடி பாதுகாப்பு கொடுக்கிற வல்லவரே, உம்முடைய பாதுகாப்புக்காக, உம்முடைய ரட்சிப்புக்காக ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தருடைய பாதுகாப்பு உம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும். யுத்த நாளில் உம்முடைய பிள்ளைகளின் தலையை மூடும். பிரச்சனை வருகிற பொழுது, பொல்லாங்கு வருகிற பொழுது, சத்துருக்கள் எழும்பி நிற்கிற பொழுது உம்முடைய தலையை ஹல்லேலூயா, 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 ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய தலையில் எங்களுக்காக அடிக்கப்பட்டு முள்முடி சூட்டப்பட்டீர், அதை நினைவு கூறுகிறோம் ஐயா. அப்படிப்பட்ட ஆண்டவர் யுத்த நாளில் ஒவ்வொருவருடைய தலையை மூடுவீராக, பாதுகாப்பீராக, பராமரிப்பீராக, ரட்சிப்புக்குள்ளே வைத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.